கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு நவம்பர் மாதத்துடைய ரெண்டாவது வாரம், அதாவது ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி வரை கோச்சார ரீதியாக ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகள் கன்னிராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் எந்த மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்த போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கன்னி ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புதன் கன்னி ராசிக்கு மூணாவது பாவகத்தில் வரக்கூடிய தருணத்தில் தான் இந்த வாரம் பிறக்கப்படுது. மூணாவது பாவகத்தில் மூணாவது பாவகத்துக்கு அதிபதி தைரியஸ்தானாதிபதி இருக்கிறாரு குரு பகவானுடைய சாரத்தில். உங்களுடைய ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புதன் உங்கள் ராசிக்கு பத்தாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய புதன் ஆட் புதன் சகோதர ஸ்தானத்தில் தைரியஸ்தானத்தில் குரு பகவானுடைய பார்வையில் இது எல்லாமே சாதகமான தருணத்தை தரப்போகுது. கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு உத்தியோகத்தில் உயர்வு கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். என்ன சார் ஆதாரம்? சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் குரு, தனகாரகன் சொல்லக்கூடிய கிரகம் குரு, அதிசாரத்தில் பதினோராவது பாவகம் லாபஸ்தானத்தில் இருந்து தன்னுடைய சுய நட்சத்திரத்தில் இருந்து உங்களுடைய ராசியாதிபதி உங்கள் ராசிக்கு பத்தாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. தொழில் ஸ்தானாதிபதி உங்கள் ராசியாதிபதிக்கு நட்சத்திரமும் கொடுக்கிறாரு. அதுபோக தைரியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவுக்கு சாரமும் கொடுக்கிறாரு, செவ்வாவையும் பார்க்கிறாரு. இந்த அமைப்புகள் கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் ஒன்பதாம் தேதியிலிருந்து சரியா பதினஞ்சாம் தேதி வரை நூறு சதவீதம் மாற்றங்களை ஏற்படுத்தும். அதில் மாற்று கருத்து இல்லை. படித்து படிப்புக்குண்டான உத்தியோகம் இல்லாமல் இருக்கேன், உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல் இருக்கிறேன், வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறேன், நல்லா இருக்கேன்னு சொல்கிறவங்க நாலு பேருன்னா, நல்லா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்கிறவங்க பத்து பேர். இன்றைக்கி வளர்ந்தவங்க, வாழ்ந்தவங்க, சம்பாரித்தவங்க, சாதித்தவங்க எல்லாருக்கும் இந்த பிரபஞ்சம் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துருக்கோம் இல்லை. சந்தர்ப்பம் கொடுத்ததுனால தான் அவங்களால சாதிக்க முடிஞ்சது, சம்பாதிக்க முடிஞ்சது இல்லையா? அந்த மாதிரி ஒரு வாய்ப்பை, சந்தர்ப்பத்தை கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் தரக்கூடிய தருணம் தானுங்க இந்த தருணம். ஒரு சிலருக்கு வாழ்வாதாரம் மாறப்போகுது. ஒரு நிறுவனத்தில் வேலை செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, வேறு வழி இல்லாமல் வேண்டா வெறுப்பாக கமிட்மெண்ட்டுக்காக ஒரு நிறுவனத்தில் வேலை செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க. நான் உழைக்கக்கூடியது ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதனைக்கு உண்டான உழைப்பு, வாங்கக்கூடியது நாற்பதாயிரம் ரூபாய் வாங்குறேனுங்க அப்படின்னா கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் இடமாற்றங்கள் ஏற்படும். அது வெளி ஊராக இருக்கலாம் அல்லது வெளி நாடாக இருக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய முன்னேற்றத்தில் ஒரு சில முட்டுக்கட்டைகள் இருக்குது, தடைகள் இருக்குதுன்னா அந்த தடைகள் எல்லாம் நீங்கக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கும். ஏன்னா தகரியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய் தகரியஸ்தானத்தில் குரு பகவானுடைய பார்வையில் இருக்கார். ஒரு வேலை செய்யும் பொழுது செய்யலாமா வேணாமா ரெண்டு மனசு இருக்கும் பாருங்க. அந்த ரெண்டு மனசு ஒரு மனசாகி போயிடும். ஒரு வேலை செய்யணும்னு நினச்சா செஞ்சுவிட்டு தான் மறு வேலை பார்ப்பீங்க, யோசனை பண்ண மாட்டீங்க. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு கூட பிறந்த பொறப்பு, அண்ணன் தம்பி அக்கா தங்க, கூட பிறந்த உறவு, அந்த உறவுக்குள்ளார சங்கடம் இருக்குதுன்னா இந்த தருணத்தில் சரிப்படுத்தி கொடுத்துரும். வருஷ கணக்காக மாத கணக்காக நாள் கணக்காக பேசாமல் இருக்கிறேனுங்க என் தங்கச்சிக்கிட்ட அக்கா கிட்ட அண்ணங்கிட்ட தம்பிக்கிட்ட பேச முடியாத ஒரு சூழலில் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்கன்னா அந்த சங்கடங்கள் சரியாகிறதுக்கான நேரத்தை இந்த பிரபஞ்சம் இந்த வாரத்தில் தரப்போகுது. இந்த நேரத்தில் நீங்கள் சமாதானப்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக சாதகமான வாய்ப்பு இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. சண்டை ச சரியாகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துரும், மாற்றுக்கிறது கிடையாது. அதே மாதிரி தனஸ்தானத்தில் தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் இந்த வாரத்தில் இருக்கிறார். தனஸ்தானத்தில் தனஸ்தானாதிபதி சுக்கிரன் குரு பகவானுடைய சாரம், குரு பகவானுடைய சாரம் வாங்குறதுக்கு கொஞ்சம் தாமதமாகும். ஆனாலும் செவ்வாவுடைய சாரம், பிறகு ராகுவுடைய சாரம், இதெல்லாமே நமக்கு சாதகமாக இருக்குது. பொருளாதார ரீதியாக நிறைவு ஏற்படும், நல்ல அனுகூலம் கொடுக்கும். அதில் முதலே சொன்னேன், வேலை வாய்ப்பு சரியாகுதுன்னா சம்பள உயர்வு கொடுக்கும். சம்பள உயர்வு வந்ததுன்னா பொருளாதாரம் நல்லா இருக்கும். பொருளாதாரம் நல்லா இருந்ததுன்னா கடன் பிரச்சனையை சரிப்படுத்திடுவீங்க. கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குது, பண பிரச்சனை இருக்குது, ஏன்டா இருக்கும் எதுக்குடா இருக்குன்ற மனநிலையில் நீங்கள் இருந்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னா இந்த நேரத்தில் அந்த சங்கடங்களால் சரியாகிறதுக்கான வாய்ப்பை தரப்போகுது இந்த பிரபஞ்சம். குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் ஏற்படும். லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனுடைய வீட்டில் குரு இருக்கிறார், சுபஸ்தானாதிபதி. கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு சிலருக்கு வாகனம் வாங்கக்கூடிய ஒரு நேரமும் இந்த நேரம், மண்மனை உருவாகிறதுக்குண்டான நேரமும் இந்த நேரம். நீங்கள் வந்து கருப்பாக சிகப்பான்னு கூட எனக்கு தெரியாது, எங்கேயோ இருக்கிறீங்க, வெளியூரில் இருக்கலாம், வெளிநாட்டில் இருக்கலாம். இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு வீடு வாசல் வாங்கணுன்ற எண்ணம் இல்லாமல் இருக்கலாம். ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதிக்குள்ளார ஏற்படக்கூடிய கோச்சார கிரக அமைப்புகள் ஒரு மண்மனையை வாங்க வைக்கும் உங்களை. அந்த சிந்தனைகள் ஏற்படுத்தும். நிறைய நண்பர்களுக்கு கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தருணத்தில் மண்மனை உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. என்ன சார் ஆதாரம்? உங்கள் ராசியாதிபதி புதன் செவ்வாவோட மண்மனைக்கு அதிபதி செவ்வாவோட சேர்றாரு, குரு பகவானுடைய பார்வை வாங்குறாரு. அந்த செவ்வா உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானம் சொல்லக்கூடிய பத்தாவது பாவகத்தை பார்க்கிறார். அப்போது தொழில் ஸ்தானம் நல்லா இருக்கும், தொழில் ரீதியாக மண்மனை உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ரியல் எஸ்டேட் செய்கிற நண்பர்களுக்கெல்லாம் இது பிரமாதமான நேரமாக இருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன் செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, ரியல் எஸ்டேட் செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, மண் மனை சார்ந்த தொழில் செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த நேரம் பிரமாதமாக இருக்கும். அனுபவித்து சொல்லுங்கள், ஆராய்ஞ்சு பலன் சொல்லியிருக்கேன், அனுபவித்து சொல்லுங்கள்.
திருமண ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் குரு உங்களுடைய ராசிநாதனை பார்க்கிறாரு. ஒரு சிலருக்கு திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கக்கூடிய தருணமாக இருக்கும். நாகதோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, தாரதோஷம் இருக்குது. ஐயா ஊரில் இருக்கிற மொத்த தோஷம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கட்டும், ஆனாலும் இந்த தருணத்தில் அந்த தடைகள் எல்லாம் நீங்கி திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி திருமணம் ஏற்பாடுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். மன வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு அதே மாதிரி தானுங்க. ஆயிரம் சங்கடத்தில் நீங்கள் இருக்கட்டும், அதாவது வாழ்க்கை வாழலாமா இல்லை பிரிஞ்சு போயிடலாமான்ற மனநிலையில் நீங்கள் இருந்தாலும் இந்த ஏழு நாட்களுள்ளார அந்த சங்கடங்கள் சரியாகி சந்தோஷம் பிறக்கக்கூடிய தருணமாக இருக்கும். புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சனி புத்திரஸ்தானத்தை புத்திர காரகன் பார்க்கிறார், குரு பார்க்கிறாரு. அவருடைய சொந்த நட்சத்திரம் ஸ்ரீராமர் அவதரித்த நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் நாலாவது பாதத்தில் உச்ச நிலையில் இருக்கக்கூடிய புத்திர காரகன் புத்திர ஸ்தானத்தையும் பார்க்கிறாரு, புத்திர ஸ்தானாதிபதி இருக்கக்கூடிய இடத்தையும் பார்க்கிறாரு, புத்திர ஸ்தானாதிபதி உங்களுடைய ராசியை பார்க்கிறார். அப்போ அவரும் குருவுடைய நட்சத்திரத்தில் புரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய குபேரர் அவதரித்த நட்சத்திரத்தில் புத்திரஸ்தானாதிபதி. இதனால கன்னியாராசியில் பிறந்தவங்களுக்கு பதினாறு வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகிட்டு, பதினஞ்சு வருஷம் கல்யாணம் ஆகுது, இல்லை பத்து வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகிட்டு, தீராத புத்திரபாகியத்தில் இருக்கிற தடைகள் இந்த தருணத்தில் தீரப்போகுது. முயற்சி பண்ணுங்க. அது இயற்கையோ செயற்கையோ அது அப்பாற்பட்ட விஷயம். சன்னியாசியா நான் இருந்தேன், பிரம்மச்சாரியா நான் இருந்தேன், சம்சாரி ஆக்கிடுச்சு இந்த பிரபஞ்சம். தம்பதிகள் தம்பதிகளாக இருக்கக்கூடிய எங்களை தாய் தந்தை ஆக்கலையே இந்த பிரபஞ்சம் சொல்லக்கூடிய ஆதங்கம் சரியாகிறதுக்கு உண்டான நேரம் ஐயா இந்த நேரம். ஆதாரம் இல்லாமல் சொல்லலை, யாருக்கு வேணும்னா இந்த வீடியோவை நீங்கள் அனுப்பி வைங்க செக் பண்ணுறதுக்கு. இந்த தம்பி சொல்கிறது உண்மையாக பொய்யா நீங்கள் செக் செக் பண்ணுறதுக்கு யாராவது ஒருத்தர் இது தப்புன்னு சொன்னால் கூட நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேனுங்க. புத்திர ஸ்தானாதிபதி புத்திர ஸ்தானத்தையும் பார்க்க, புத்திர ஸ்தானாதிபதிக்கு சாரமும் கொடுக்க, வீடும் கொடுக்க, பார்வையும் பார்க்க, புத்திர ஸ்தானாதிபதி உங்களுடைய ராசியை பார்க்கிறார், ராசிநாதனுக்கு சாரமும் கொடுக்கிறாரு. இதை விட ஒரு நல்ல நேரம் வேணுமா? இந்த நேரம் குழந்தை பாக்கியத்தில் இருக்கக்கூடிய தடைகள் முழுமையாக சரியாகிறதுக்கு உண்டான நேரம். சரியா? சந்தர்ப்பம் இந்த பிரபஞ்சம் எல்லா நேரத்திலையும் தராது. சந்தர்ப்பம் கொடுக்கும்போது பயன்படுத்திக்கிடணும். இன்றைக்கி சம்பாரிச்சவங்க, சாதிச்சவங்க, உயர்ந்தவங்க எல்லாருக்கும் இந்த பிரபஞ்சம் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துருக்கும். அந்த சந்தர்ப்பம் தான் கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த இந்த தருணத்தில் இந்த பிரபஞ்ச சந்தர்ப்பம் கொடுக்குது, பயன்படுத்திக்கோங்க. அதுபோக எல்லாருடைய பிரதானமான எதிர்பார்ப்பு என்னன்னா நம்மளுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்ட்டு. ஒருத்தருடைய வாழ்நாள் முழுவதும் வரக்கூடிய அந்த தசாபுத்தி பலனை வந்து இந்த மாதிரி சாதக புத்தகத்தில் எழுதி கொடுக்குறேனுங்க. இது வந்து ஒருத்தருடைய சாதக புத்தகம். நம்மளுடைய வாழ்நாள் முழுவதும் வரக்கூடிய தசாபுத்தி பலன் துல்லியமாக எழுதி கொடுப்பனுங்க.
இது தேவைன்னா பயன்படுத்திக்கோங்க. இருபது இருபத்தஞ்சு நாள் ஆகும் ஒரு சாதகம் எழுதி கொடுக்கறதுக்கு. இது தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கை வரலாறு. இப்போ கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு நான் ஜாதகம் எழுதி கொடுக்குறேன்னா அதில் மூணு நட்சத்திரம் இருக்குது. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு உண்டான பலன் மட்டும் இல்லாமல் அந்த நட்சத்திரத்தில், அந்த ராசியில், அந்த தசையில், அந்த புத்தியில் பிறந்திருக்கிறீங்க. இன்றைக்கி என்ன தசை, என்ன புத்தி, என்ன நடக்குது, எல்லா சமாச்சாரம் வாழ்நாள் முழுவதும் வரக்கூடிய தசா புத்தி பலன் இதில் எழுதி கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ள பதிவாக இருக்கும் நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் கன்னிராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.